அம்மா, உனக்கு மட்டும் கோணி, எனக்கு
எனக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், உனக்கெல்லாம் கிடையாது. நல்லா இருக்குல்ல விஷயம்?
அடிச்சு விடவா?
ஏய் நல்லா. Welcome back to Jegavaishu channel. என்னடா இது, இன்னைக்கு எந்த மாதிரி vlog, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதை நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு பெரிய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஆசைலாம் கிடையாது, இது நம்மளும் பொண்ணு தானே அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. எதுனா மெஹந்தி போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஃபஸ்ட் டைம் மெஹந்தி போட போகிறேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து மெஹந்தி போட்டுவிட்டா நல்லா இருக்குமே நீங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அதுவும் நல்லபடியாக போட்டு கொடுக்கணும். நம்ம கூட அவங்க பழகுறவங்களும் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். ஏன்னா நம்ம கூட அவங்க 3 hours 4 hours நம்ம கூட உட்காந்து பண்ண போகிறாங்க. ஸோ நம்மளோட ஃபேமிலியோட அவங்களும் கொஞ்சம் மிங்கிள் ஆகணும் இல்லையா? நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து வைஷுக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அவங்களுக்கு நான் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சென்னையில் தானே இருக்கவங்க நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திருநின்றவூர். அவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டர் நீங்கள்?
திருச்சி.
திருவெற்றியூர். அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம், அதுவும் ட்ரெயினில் வரணும்னா 1.5 மணி நேரம். அவங்க வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் 2 ஹவர்ஸா 2 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க காலையில் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் 2 ஹவர்ஸ் ஃபஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இடமே எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏன்னா இது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக். இது நம்ம சென்னையிலுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டரில் தான் நம்ம இருக்கோம். சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் பொருட்படுத்தாமல் அங்கேருந்து கிளம்பி வந்து நம்ம பாப்பாவுக்கு அவ்வளோ நேரம், ஏன்னா அதுவே ரொம்ப சேட்டை பண்ணும், அது கூட உட்காந்து அவ்வளோ நேரம் அவளோட போக்கிலேயே போய் என் பொண்ணு அமைதியாக உட்காந்ததுன்னா அந்த ஒரு டைம் மட்டும் தான் என் பொண்ணு கையை கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்ததுன்னா அந்த ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் நான் என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். அந்த அந்த அளவுக்கு வந்து பாப்பா வந்து ரொம்ப அமைதியாக உட்காந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஒர்க் அந்த மாதிரி இருந்தது, நல்லா அழகாக வரணுமே அப்படின்றக்காக அவளும் பொறுமையாக உட்காந்தா. எனக்கு அந்த டிசைன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் சரி நம்ம அவங்கள தான் கூப்பிடணும்னு எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச் 9 உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மேக்ஸ்வெல் நடத்தக்கூடிய ஒரு பொன் மகள் விழா பார்த்தீங்கன்னா நடக்குது. அங்கே வந்து என்னை ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து மெஹந்திலாம் போட்டுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கேன்.
ட்ரெடிஷ்னலாக ரெடி ஆகுறேன். ஸோ அதனால் மெஹந்தி போட்டுருக்கேன்.
பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, தெரியுதுங்களா? ஆமாம், அன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை கட் பண்ண மாட்டேன், இதெல்லாம் போடுவேன், நானே மறந்துட்டேன்.
அதை கட் பண்ணிடுங்க.
ஏன்னா அவங்க அதுலேயே அவங்க ஒர்க் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி தான் நாங்கள் டிசைன் போடுவோம். அவங்க வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்றபடி நாங்கள் வந்து ஒரு டிசைன் போடுவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கே தேடி வந்து உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பாண்டிங்கில் கண்டிப்பாக உங்கள் கூட வருவாங்க.
டிஸ்டர்பன்ஸ். கண்டிப்பாக வந்து உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, டைமிங்லாம் பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும் கரெக்டாக அமைதியாக உட்காந்தாலே போதும். உண்மையான டிசைனில் வந்து சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. இது நீங்கள் நம்பி நீங்கள் வந்து இறங்கலாம். ஆர்கானிக்கு தான் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க.
இது கெமிக்கல் இல்லை, ஆர்கானிக் மெஹந்தி.
இது பார்த்திங்கன்னா கெமிக்கல் கிடையாது. நான் ஆல்ரெடி பாப்பாவுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எவ்வளோ நாள் கிட்டத்தட்ட 10 நாள் இருந்துச்சு. அந்த 10 நாளில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு 3வது நாள், அவள் போட்ட 3வது நாள் பார்த்தீங்கன்னா செம ரிசல்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கலர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக தான் இருந்தது சிஸ்டர். அப்புறம் போக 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 அவங்க சொன்னபடி அந்த கலர்லாம் சூப்பராக இருந்தது. 10 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலை செய்யாமல் இருக்கணும். வேலை செய்யாமல் யாராவது இருக்க முடியுமா? முடியாது. நம்ம பாத்திரம் கழுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா வேலை செய்யாமல் வீட்டில் வெட்டியாக உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாள் உங்களுக்கு கலர் அப்படியே இருக்கும். ஸோ வேலை செஞ்சிங்கன்னா அதுக்கேற்றபடி 5 டேஸ் அந்த மாதிரி இருக்கும். அதனால் முடிச்சிட்டிங்களா? ஓப்பனாக தான் இருக்கா? ஓகே ஓகே ஓகே. சிஸ்டர் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நாங்களும் போட போகிறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே இருக்கும். நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய எந்த ஃபங்க்ஷனாலும் சரி ஜஸ்ட்டு ஒரே ஒரு கால் பண்ணுங்கள். முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா அவங்க வர்றது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாளைக்கு வச்சுட்டு நீங்கள் சொல்லும்போது, ஏன்னா அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதுக்கேற்றபடி ரெடி ஆகிடுவாங்க. கண்டிப்பாக அதோட ரிசல்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேர்க்குது, வேறு ஒன்றும் இல்லை. சிஸ்டர் வேணால் உள்ளே உட்காந்துக்கலாமா?
ம், போயிடலாம்.
வேர்க்குது தானே?
ம்.
ஆமாம், வேர்க்குது.
Fami henna mehandhi artist இவங்க நமக்கு போன வீக்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் கொஞ்சம் டிலேவாக தான் வீடியோ போடுறேன். ஏன்னா உடம்பு சரியில்லைன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனுக்காக நான் ரெடி ஆகிட்ருக்கேன். அவங்க டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களோட ஃபங்க்ஷனுக்கு ஏற்றபடியும் அவங்க சூப்பராக டிசைன் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபங்க்ஷனோ அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்றபடியே டிசைன்ஸும் இருக்கும். எந்தவித கெமிக்கல் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெர்பல்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக தான் அவங்க ரெடி பண்ணி வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டாங்க.
இது ஒரு புது அனுபவமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நாங்களாம் மருதாணி இலையில தான் சிஸ்டர் நாங்களாம் பொறிச்சு அரைச்சி கை கோப்பேன்.
ம்.
எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, ஆக்சுவலி இதுவும் நம்ம வந்து மருதாணி இலை தான்.
ம் ம்
அதை நாங்களே வந்து கொடுத்து ரெடி பண்ணி அரைச்சி, ஆமாம், கெமிக்கல் இல்லாமல் நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
ரெடி பண்ணுறேன். வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணுறீங்க? ம்.
ஆர்கானிக் மெஹந்தி இது.
நீங்கள் கிளாஸ் எப்படி சிஸ்டர் போயிட்டுருக்கு? உங்களுக்கு எந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறீங்க?
கிளாஸ் வந்து பேசிக் டு அட்வான்ஸ் எல்லாமே வந்துடும். அதில் ஃபிகர்ஸு.
ம். அவங்க எப்படி நேரடியாக வந்து கற்றுக்குறாங்களா இல்லை ஆன்லைனில் கூட சொல்லித் தரீங்களா?
ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, நேரடியாக வந்தும் கற்றுப்பாங்க.
ம். எவ்வளோ நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க சிஸ்டர்? இப்போ வந்து கற்றுக் கொடுக்குறதுக்குன்னா அதுக்கு சார்ஜஸ் இருக்கா இல்லை எப்படி, எந்த மாதிரி இருக்குங்க?
இருக்குது இருக்குது இருக்குது. 1000 ருபீஸ் வரை, 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம். ஆன்லைனில் கற்றுக்கிறவங்களுக்கு.
ஆமாம்.
ம்.
ஆஃப்லைனில்
சப்போஸ் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராவல்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒர்க் தான். ஆனால் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பொறுமை வேணும்ல சிஸ்டர். இதுக்கு மெஹந்தி கற்றுக்கணுன்னா ஒரு பொறுமை வேணும்.
கண்டிப்பாக நம்ம நேச்சுரலாக இப்போது பென் பென்சிலில் ஆர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம வந்து எரேஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அது வந்து தெரியாது.
ம்.
ஒரு பேப்பரில் நம்ம ஆர்ட் பண்ணுறோன்னா நம்ம அது சரியாக வரலன்னா எரேஸ் பண்ணிட்டா அது பர்ஃபெக்ஷனாக வந்தாலும் அது எரேஸ் பண்ண அந்த எந்த ஒரு தடயமும் தெரியாது.
ம்.
ஆனால் மெஹந்தி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது.
தெரிஞ்சிரும். தெரிஞ்சிடும் சிஸ்டர், நம்ம தப்பு பண்ணால்.
கண்டிப்பாக மெஹந்தி வந்து நம்ம அழிச்சு அழிச்சுலாம் போட முடியாது.
ஆமாம். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சிஸ்டர்? இதில்
நான் ஒரு 5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
எவ்வளோ அமௌண்ட்லேருந்து நீங்கள் சார்ஜஸ் பண்ணுறீங்க?
பேசிக் உங்களுக்கு பேசிக் ப்ரைடல் 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கெஸ்ட் மெஹந்தி அதெல்லாம் வேணும் அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட்டுலேருந்து உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு எல்லாமே இருக்குது.
ம் ம். ம். க்ரூமிங் எல்லாமே. ம். உங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் கிடையாது. இப்போல்லாம் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பார்த்திங்கன்னா மெஹந்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நடக்கிற அனைத்து விசேஷங்களுக்கும் பார்த்திங்கன்னா மெஹந்தி பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுடைய வீடு, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீடு தேடி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்சம் முன்னாடி நீங்கள் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியுது பாருங்கள், ஜஸ்ட்டு அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பர்சன். சொல்லப்போனால் ஏன் நான் திரும்பவும் இவங்களையே ஏன் நான் கூப்பிட்டேன் அப்படின்னா, எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பாப்பாவுக்கு பண்ணி கொடுக்கும்போது எனக்கு அவங்களோட ஒர்க் ரொம்ப பிடிச்சது. ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. அதுதான் விஷயம். நம்ம கூட வந்து அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட வீட்டில் ஒரு ஆளாகவே இருந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. டிசைன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இருங்க, வெயிட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் பார்க்க முடியும். இதோடைய ஃபுல் டிசைன் பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன்.
க்ரூமிங்க்கு, ப்ரைடுக்கு, கெஸ்ட் மெஹந்தி, டீம் ஒர்க் தேவைப்பட்டால் டீமையும் கூப்பிட்டுட்டு வருவோம்.
ம் ம். டீமே கூப்பிட்டு வந்துடுவீங்க. ம். அமௌண்ட் வைஸ் ரொம்பவும் கம்மியாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மெஹந்தி அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காஸ்டியூம்லாம் போட்டு நிற்கிறீங்களோ, அதே ஒரு நம்ம கை நிறைய வளையல் போட்டு நீங்கள் அந்த மெஹந்தியோட அதுவும் போடும்போது அது வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வீடு தேடியே வந்து பண்ணி கொடுக்குறாங்கன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா இப்போ வந்து லோக்கலில் தான் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க மக்களே. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் கற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்களும் நீங்கள் உங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சிஸ்டர் பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிக்கு கிளம்புனாங்க. 7 மணிக்கு கிளம்பி எனக்கு ஞாபகமே இல்லை. அவங்க எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, சிஸ்டர் நீங்கள் எப்போ உங்களுக்கு ஃபங்க்ஷன் சொல்லி கேட்டாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் போட்டிருந்தேன் சாட்டர்டே அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் வந்துட்டு சிஸ்டர் நான் முன்னாடியே வந்துடுறேன்னு சொல்லி அவங்க நேற்று எனக்கு கால் பண்ணி நேற்று நைட்டே கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நாளைக்கு வந்துடுவேன் சிஸ்டர். நான் நினச்சேன் சரி கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க, ஒரு 11 மணி 12 மணி ஆகும்னு நினச்சேன். பஞ்சுவாலிட்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 மணிக்கு நான் வைஷு விட்டுட்டு நின்றுட்டுருக்கேன். கரெக்டாக ஃபோன் அடிக்கிறாங்க, சிஸ்டர் நான் வந்துட்டேன்ட்டு. எங்கே வந்துட்டீங்க கேட்டால் இங்கே தான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவர் போய் கூட்டிகிட்டு வந்து அவங்கள வீட்டில் உட்கார வச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 2 பேரும் சாப்பிட்டுட்டு ஃப்ரீ ஆகிட்டு உட்காந்து உங்ககிட்ட இப்போ பேசிக்கிட்டே நாங்கள் மெஹந்தி போட ஆரம்பிச்சிட்டோம். எப்படியும் எவ்வளோ நேரம் சிஸ்டர் ஆகும்?
2-3 ஹவர்ஸ் ஆகிடும்.
2-3 ஹவர்ஸ் ஆகிடும். ஏன்னா அதுக்கப்புறம் மேடம்க்கு வேறு போட வேண்டியிருக்கு, வைஷு வந்துடுவாங்க, நீ அவங்களுக்கு வேறு போட வேண்டியிருக்கு. சிஸ்டர் இது போயிட்டு சிஸ்டர் துவைச்சா?
ஹாய்.
ஹாய்.
அம்மா, உனக்கு மட்டும் கோணி, எனக்கு
எனக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், உனக்கெல்லாம் கிடையாது. நல்லா இருக்குல்ல வைஷு?
அடிச்சு விடவா?
ஏய் நல்லா இருக்கா பாரு.
கோன் எனக்கும் வச்சு விட சொல்லுமா?
காசு கொடு, காசு கொடு.
அட காசுலாம் கொடுக்க முடியாது, வச்சு விட சொல்லு.
நல்லா இருக்கா? இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏய் இது என்னது? எனக்கு மயில் இங்கே யானை வச்சு விட்டாங்க எனக்கு.
யானையா? இங்கே பாரு, பொன்மகள்,
ஓஹோ,
பொன்மகள் இல்லை.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி.
ஓகே.
அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் வைஷுக்குட்டிக்கும் பார்த்திங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் வந்ததே 4:30 மணிக்கு தான் வந்தால். பாவம் அவங்க இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பணுன்னா 2 ஹவர்ஸ் ஆகும். வீட்டுக்கு போகிறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே இவங்க முடிக்கணுன்ட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்காக தான் வந்தாங்க. அப்புறம் நான் போட்டால் வைஷு கோவப்படுவா இல்லையா, சரி அவளும் போக்குன்னு போயிடுவா. சரி அதனால தான் பார்த்திங்கன்னா அவளையும் உட்கார வச்சு அவங்க டிசைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரோடைய டிசைன்ஸ் கண்டிப்பாக நான் காட்டுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா உங்களோட ஐடி கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் வீடு தேடி தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களோட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்க வீட்டிலேயே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கானிக் தான். நீங்கள் வந்து எந்தவித கெமிக்கலும் கிடையாது. இதனால் உங்களுக்கு எந்தவித அலர்ஜி அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஸோ நீங்கள் நம்பி நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்ன டிசைன் போட்டிருக்காங்கன்னா, மகளிர் தினத்தை முன்னிட்டு நமக்கு வந்து பொன்மகள் விழாவுக்கு வந்து நம்ம சாட்டர்டே போகிறோம் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா அதுக்காக தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஃபுல்லாக அந்த ஒரு பொம்மை வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன், பொன்மகள் விழா அப்படின்ற ஒரு டைட்டிலோட செம சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களே பாருங்களேன். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த மேக்ஸ்வெல் நடத்தக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய நிதி உதவிகள்லாம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சூப்பராக நடந்துச்சு இந்த ஃபங்க்ஷனில் வந்து நிறையா இன்ஃப்ளூயன்சர்லாம் நிறைய பேர் இருந்தாங்க.
இந்த ஃபங்க்ஷனுக்கு தாங்க நான் போயிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நான் வந்து அந்த மருதாணி கோன் கூட நான் போட்டுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா அவங்களோட ஐடி கான்டாக்ட் நம்பரெல்லாம் நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you so much. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் ஏதாவது டவுட்டில் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. பாய்.